ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த யஜுர்வேத சாரமான திருவாசிரியம். இந்த திருவாசிரியத்துக்கு ஒரு தனியன் இருக்குது. அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் அருளி செய்தது அந்த தனியன். அப்படி இருக்குமா இருக்கும். காசினியோர் தாம் வாழ கலியுகத்தே வந்துதித்து ஆசிரியப்பா அதனால் அருமறை நூல் விரித்தானை தேசிகனை பராங்குசனை திகழ்வகுளத்தாரானை மாசடையா மனத்து வைத்து மறவாமல் வாழ்த்துதுமே. மாசடையா அது களங்கமில்லாத மனத்தினால் வாழ்த்தி கொண்டிருப்போம் இந்த திருவாசிரியத்தை அருளி செய்த நம்மாழ்வாரைன்னு சொல்கிறது அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்போ முதல் பாசுரம் பார்ப்போம் எப்படி இருக்குது. ஒவ்வொரு பாசுரமாக பார்ப்போம். முதல் பாசுரம், செக்கர்மா முகில் உடுத்து மிக்க செஞ்சுடற்பரிதி சூடி அஞ்சுடர் மதியம் பூண்டு பல்சுடர் புனைந்த பவளச் செவ்வாய் பசுஞ்சோதி மரகத குன்றம் கடலோன் கைமிசை கண் வளர்வது போல் பீதகஆடை முடிபூண் முதலா மேதகு பல்கலன் அணிந்து சோதிவாயவும் கண்ணவும் சிவப்ப மீதிட்டு பச்சை மேனி மிகப்பகைப்ப நச்சுவினைக் கவர்தலை அரவின் அமளியேறி கடல் நடுவுள் அருதுயில் அமர்ந்து சிவன் அயன் இந்திரன் இவர் முதல் அனைத்தோர் தெய்வக் குழாங்கள் கைதொழக் கிடந்த தாமரை உந்தி தனிப்பெரு நாயக மூவுலகளந்த சேவடியோயே அப்படின்னு பெருமாளை கூப்பிடுற மாதிரி இருக்குது. எல்லாம் பெருமானை பற்றினு தான் இது. தன் திருவருத்தத்தில் முதல் பாசுரத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கம் அழுக்குடம்பும் அப்படின்னு தன்னுடைய சரீரத்தை அழுக்குடம்பும்னு சொன்னவர் இங்கே பெருமானுடைய திருமேனி ரொம்ப பிரமாதமாக பேசுகிறார். இதான் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒன்று ஒன்றா பார்க்கலாம். அவர் பெருமாள் என்ன பண்ணிட்டு இருக்கார்? செக்கர்மா மகிழ் உடு, சக்கர்மா முகில் உடுத்து. சக்கர்மானா இந்த சாயங்காலத்தில் மேற்கு திசையில் இருக்கிற அந்த மேகமெல்லாம் சிவந்த கடலில் இருக்கும், அது மாதிரியான அதை ஆடையாக அணிந்திருக்கிறான் பெருமான். மிக்க செஞ்சுடர் பரிதி சூடி. சூடிங்கிறது எப்பயுமே தலைக்கு மேலே இருக்கிறது தான். அது செஞ்சுடருங்கிறது சூரியனை தன்னுடைய கிரீடமாக வைத்து கொண்டிருக்கிறான்னு புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அஞ்சுடர் மதியம் பூண்டு, குளிர்ச்சியான அந்த கதிரை உடைய மதியம்னா சந்திரனை பூண்டு அப்படின்னா கழுத்தில் ஒரு நெக்லஸ் மாதிரி போட்டுருக்கான், இல்லை ஒரு மணி மாதிரி இருக்குது, அதான் அர்த்தம். ஸோ சிவந்த ஆடையை உடுத்து சூரியனை தன்னுடைய கிரீடமாக கொண்டு சந்திரத்தை ஒரு கழுத்துக்கு அணிகரணமாக பூண்டிருக்கிறான் அவன். பல சுடர் புனைந்த, பல சுடர் புனைந்தனா நட்சத்திரங்கள் எல்லாம் அவனுக்கு அணிகலன்களாக உடம்புல இருக்குது. அதான் பல சுடர் புனைந்த பவளச் செவ்வாய், பவளம் போன்ற சிவந்த வாயுடையவனாக இருக்கிறான். திகழ் பசுஞ்சோதி மரகத குன்றம். திகழ் பசுஞ்சோதி, பசுமையான நிறத்தை உமிழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு பெரிய மரகத குன்றம். அது என்ன பண்ணுறது? கடலோன் கைமிசை கண் வளர்வது போல், கடலரசனுடைய கையில் தூங்குற மாதிரின்னு அர்த்தம். வேணா பார்க்கடலில் படுத்துட்டு கடலில் படுத்துட்டு இருக்காருங்கிறத கடலோன் கை மிசை கண் வளர்வது போல் பீதக ஆடை முடி பூண் முதலா மேதகு அணிகலன் அணைந்து. பீத ஆடை, சிவந்த ஆடை, மஞ்சள் ஆடை, அப்புறம் முடி கிரீடம், பூண் முதலா அணிகலன்கள் ஆபரணங்கள், மேதகு மேதகன் உயர்வான பலகலன் அணிந்து பல அணிகலன்களை அணிந்திருக்கிறான். எப்படி இந்த மரகத குன்றம் கடலினோட கையில் தூங்குறான். கடலோன் கைமிசை கண் வளர்வது போல் பீதகாடை முடி பூண் முதலா மேதகு பல்கலன் அணிந்து சோதி வாயவம், சோதி மாயமும் பிரகாசிக்கின்ற வாயம் புரிஞ்சோல கண்ணவும் சிவப்ப அது வாயவும் கண்ணவும் சிவப்ப, வாயும் கண்ணும் சிவந்திருக்குன்னு புரிஞ்சுக்கலாம், சோதி புரிஞ்சுவாங்க. மீதிட்டு பச்சை மேனி மிக பகைப்ப, இதற்கு மேலே நம்ம கண்ணையும் வாயும் நம்ம பார்த்துட்டு இருக்கிற போத அந்த பெருமானுடைய திருமேனி இருக்கே அது பச்சை நிறத்தில் இருக்குது. மிக பகைப்ப, மிக பகைப்பன்னா இந்த வாயோடு சிவந்த வாய் கண்ணோடு இவைகளோடு போட்டி போடுறதாம். பகைப்பன்னா அர்த்தமாக நமக்கு எதிரி மாதிரின்னு வச்சுக்கோங்க, இல்லை ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டுன்னு இருக்கான் இந்த பெருமானுடைய திருமேனியும் கண்ணழகும் வாயழகும். அப்புறம் நச்சு வினை கவர்தலை அரவின் அமளி ஏறி, அமளின படுக்கை, நச்சு வினை, நச்சு வினை நச்சினைன்னு நச்சு வினைன்னு போயிருக்கார். கவர்தலை உமிழ்ந்து கொண்டிருக்கிற தலைகளை உடைய அரவின் அமளி ஏறி, திருவனந்தாழ்வானுடைய படுக்கையின் மேல் ஏறி ஏறி கடல் நடுவுள் அலை வீசுகின்ற கடலின் நடுவில் அரு துயில் அரு துயில் அமர்ந்து, அரின்னு அர்த்தம் யோக நித் அறிந்திருக்க அதாவது அரின்னா எல்லாம் தெரிஞ்சிருக்கு அவனுக்கு. அரிதுயில் அமர்ந்து அப்படின்னா யோக நித்திரையில் இருந்து சிவன் அயன் இந்திரன் இவர் முதலனைத்தோர். சிவன் புரிகிறது, அயன் பிரம்மா இந்திரன் இவர்கள் முதலான பலரும் முதலனைத்தோ இவர் முதல் இவர்கள்லாம் தலைமை இவெல்லாம் கூட்டின்னு போகிறாங்கிறதுனால முதல் போட்டிருக்கார். அனைத்தோர் தெய்வ குழாங்கள் தேவர்கள் தேவகோஷ்டிகள் தெய்வ கோஷ்டிகள்லாம் கைதொழ கிடந்த அவர்கள் கைகூப்பி தொழும்படியாக கிடந்த தாமரை உந்தி தனிப்பெரு நாயக, தன்னுடைய திருநாபியில் தாமரையை வைத்து கொண்டிருக்கிற தனிப்பெரு நாயக பெருமாள் அழகாக கூப்பிடுறார். தாமரை உந்தி தனிப்பெரு நாயக மூவுலகு அளந்த சேவடி, மூவுலகத்தை அளந்த திருவடிகளை விட அவதையும் பெருமாளை கூப்பிடுறார். சேவடி யோயே, இது பெருமாளை கூப்பிடுறார் இப்படி. தாமரை உந்தி தனிப்பெருநாயக மூவுலகு அளந்த சேவடி அப்படின்னு பெருமாளை கொண்டு அடியோயே. அவருக்கு இந்த பாசுரத்தை ஒருவேளை எப்படி முடிக்கிறதுன்னு தெரியல அவருக்கு. எல்லாத்தையும் சொல்லிவிட்டு கடைசியில் பெருமாளை கூப்பிடுற மாதிரியே முடிச்சுட்டார். புரிஞ்சுங்களா? இதில் பாருங்க, இல்லை இந்த பாசுரத்தில் வர்பு கிடையாது, அது ஒரு வினைச்சொல் கிடையாது, அப்புறம் சென்டென்ஸ் ஆரம்பம் முடிவு இது கிடையாது. பெருமாளை என்ன கொன்றதுன்னு தெரியாமல், ஏன்னா தான் அழுக்குடம்புடையவனாக இருக்க இந்த பெருமானுடைய திருமேனி இவ்வளவு மேம்பட்டு இருக்கிறதே அப்படிங்கிற அதிசயத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பெருமாளை கூப்பிட்டு இந்த பாசுரத்தை முடிச்சு பெருமாளை அட்ரஸ் தான் பண்ணுறார், வேறு ஒன்றும் பண்ணல. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன், படிக்கலாம். செக்கர் மாமுகில் உடுத்து மிக்க செஞ்சுடர் பரிதி சூடி செஞ்சுடர் மதியம் பூண்டு பல சுடர் புனைந்த பவளச் செவ்வாய் திகழ்பசுஞ்சோதி மரகதக் குன்றம் கடலோன் கைமிசை கண் வளர்வது போல் பீதகஆடை முடிபூண் முதலா மேதகு பல்கலன் அணிந்து சோதி வாயவும் கண்ணவும் சிவப்ப மீதிட்டு பச்சை மேனி மிகப்பகைப்ப. மிகப்பகைப்பனா உடனே போட்டி போட்டு கொண்டு அழகாக இருக்கின்றன. மிகப்பகைப்ப நச்சு வினை கவர்தலை, கவர்னா உமிழ்கின்ற தலை, நச்சு வினை கவர்தலை அரவின் அமளி ஏறி, அமளின்னா படுக்கை, ஏழி எறிகடல்நடுவுள் அறிதுயில் அமர்ந்து சிவன் அயன் இந்திரன் இவர் முதல் அனைத்தோர் தெய்வக் குழாங்கள் கைதொழக் கிடந்த தாமரை உந்தி தனிப்பெரு நாயக மூவுலகு அளந்த சேவடியோயே. முடிச்சுக்கலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.